ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே என்ன பேசுகிறேன்டா, முயல் கறி. முயல் கறி நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கவுச்சி இல்லாமல் கழுவி அரை உப்பு போட்டு வேக வச்சுக்கிருக்கேன். இங்கிட்டு ஒரு பக்கம் தாளிச்சிக்கலாமேண்டு எண்ணெய் சோம்பு பட்டை எல்லாம் போட்டு தாளித்து வெங்காயத்தை வதக்கியிருக்கேன். ஏன் ஃபஸ்ட்லேருந்து காமிக்கலை அப்படின்னு நினைப்பீங்க. ஃபஸ்ட்லேருந்து தான் எடுத்துக்கிருந்தேன். இடையில ஒரு ஃபோன் வந்துருச்சு. ஃபோன் வராமல் ஆட்டோமேட்டிக்காக வீடியோ கட் ஆயிடுச்சு. சரி, கட் பண்ணிட்டு மறுபடியும் எடுக்கலாம் எடுக்காக எடுக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். முயல் கறி உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லது. முயல் கறியில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்காது, கலோரின்னு அளவாக தான் இருக்கும். இதை வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். ப்ரெஷர் சுகரு இருக்கிறவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம், பயப்படாமல் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சிக்கனை சாப்பிட்டு கர்ப்பப்பை பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்கிறாங்க. அதை சாப்பிட்டு பிரச்சனையை நம்மளாக உண்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி சத்தான முயல் கறி, வாத்துக்கறிலாம் சளிக்கு நல்லது. வாத்துக்கறி, காடை இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் சாப்பிட மாட்டோம் அதிகமாக. எங்கள் பாப்பா உரைச்சா சாப்பிட மாட்டா, அதுக்காக சும்மா கம்மியாக போட்டுக்கிறோம். இதில் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டுக்கேன். பெரிய வெங்காயம், வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, மிளகாத்தூள், பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். சோம்புலாம் போட்டு தாளிச்சிருக்கேன். அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு இது எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ இந்த கறியை இதில் ஊற்றிக்கலாம். கறியில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா நமக்கு கிரேவி மாதிரி வேணுண்டா நல்லா கொதிய விட்டுக்கலாம். நல்லா கொதியட்டும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி மாதிரி வரட்டும். கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை சாதத்துலேயும் சுட சுட போட்டு சாப்பிட்டுக்கலாம். தோசை இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி சண்டேனால மதியம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்குருவோம், நைட்டுக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்டுக்குருவோம். நல்லா வத்தட்டும். வத்தினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா முயல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொழுப்பு அதிகமாக இல்லைன்றதுக்கு ஒரே ஒரு ஆதாரம், எந்த நம்ம கறி வச்சாலும் அதில் கொழுப்பு இருந்தால் அந்த நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வெறும் சுற்றி ஆயிலாக இருக்கும். சிக்கன் வச்சாலும் சரி, ஆட்டுக்கறி என்ன வச்சாலும் சரி, அதில் ஆயில் பிரிஞ்சு வரும். இந்த முயல் கறியில் வந்து கொழுப்பு கம்மின்றதுக்கு இதுவே ஒரு சாட்சி மாதிரி. பாருங்கள், ஆயிலே இல்லை பாருங்க, ஆயிலே இல்லை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். முயல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு வேண்டாம் நல்லா வத்த விட்டுக்கோங்க. எனக்கு வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றது வேணுறதுக்காக கொஞ்சம் லைட்டாக தனியாக வச்சுருக்கேன். பாய். இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலருந்தா திட்டுங்க. பாய்.